தயாரிப்பாளர் ஏவிஎம் அவர்கள் தன் மகனின் திருமணத்துடன் இருபத்தொரு ஜோடிகளுக்கு இலவச திருமணம் நடத்தி வைக்க முடிவு செய்தார். இத்திருமண விழாவுக்கு எம்ஜிஆர் அவர்களையும் அழைத்திருந்தார். திருமண விழாவிற்கு வந்த எம்ஜிஆர் அவர்கள் திடீரென்று தன் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார். பிறகு சிறிது நேரத்தில் திருமண மண்டபத்திற்கு எம்ஜிஆர் அவர்கள் திரும்பி வந்தார். ஏவிஎம் இலவச திருமணம் செய்து வைத்த இருபத்தொரு ஜோடிக்கும் எம்ஜிஆர் அவர்கள் தனித்தனியாக பட்டு சேலை, பட்டு வேட்டி, பட்டு சட்டை மற்றும் தங்க சங்கிலியை பரிசாக அளித்தார். தான் கலந்து கொள்ள அழைக்கப்பட்ட திருமணம் தானே என்று எம்ஜிஆர் அவர்கள் கலந்து கொண்டதோடு மணமக்களை வாழ்த்திவிட்டு திரும்பவில்லை. அந்த இருபத்தொரு ஜோடிகளுக்கும் சிறந்த விலை மிகுந்த பரிசுகளை எம்ஜிஆர் அவர்கள் வழங்கினார். எம்ஜிஆர் அவர்கள் நடத்தி வைத்த திருமணம் அல்லது எம்ஜிஆர் அவர்கள் கலந்து கொண்ட திருமணம் என்றால் எம்ஜிஆர் அவர்களின் பரிசுகள் அந்த திருமண ஜோடிகளுக்கு நினைவில் நிற்கும் வகையில் வழங்கப்படும்.